முன்ன ஒரு காலத்துல கோழி எல்லாம் காட்டு பறவையா காட்டுல தான் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அப்ப ஒரு தடவை காட்டுல சிங்கராஜாவுக்கு பிறந்த நாள் வந்துச்சு. சிங்கராஜாவோட பிறந்த நாள் அன்னைக்கு யார் பெரிய முட்டைய கொண்டு வந்து சிங்கராஜா கிட்ட காட்டுறாங்களோ அவங்களுக்கு சிறந்த பரிசு கொடுப்போம் அப்படின்னு காட்டுல அறிவிச்சிருந்தாங்க. அதனால அந்த காட்டுல இருந்த காக்கா, கோழி, கழுகு எல்லாமே நல்லா தின்னு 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 கொழுத்து போய் தான் தான் பெரிய முட்டைய போட்டு அதை சிங்கராஜா கிட்ட கொண்டு போய் காட்டி பெரிய பரிசு வாங்கணும் அப்படின்னு நினைச்சிச்சு. மத்த எல்லா காட்டு பறவையையும் விட கோழிக்கு எப்படியாவது அந்த பரிசை தான் தான் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசையா இருந்துச்சு. ஆனா எவ்வளோ பெரிய முட்டை போட்டாலும் கோழிக்கு அதை காட்டி பரிசு வாங்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையே வரல. கண்டிப்பா இதை விட பெரிய முட்டைய வேற யாராவது கொண்டு வந்து சிங்கராஜா கிட்ட காட்டி பரிசை வேற யாரோ வாங்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அது நினைச்சிச்சு. அந்த காட்டுலயே கரடி தான் புத்திசாலி அப்படிங்கறதுனால தான் போட்ட முட்டையை எடுத்துக்கிட்டு கரடிய பாக்கறதுக்காக அந்த கோழி கிளம்பி போச்சு. கரடி கிட்ட தன்னோட முட்டைய காட்டி, இந்த முட்டைய எப்படியாவது இன்னும் பெருசாக்க முடியுமா, அதுக்கு ஏதாவது யோசனை இருக்கா அப்படின்னு கரடி கிட்ட கேட்டுச்சு. கரடி அந்த கோழி கிட்ட, நீ போட்ட முட்டைய தான் சிங்கராஜா கிட்ட கொண்டு போய் காட்டணும், உன்னோட முட்டைய செயற்கையா பெருசாக்கி கொண்டு போய் காட்டுறது போட்டியோட விதிக்கு சரியா வராது, அது மத்தவங்களை ஏமாத்துற மாதிரி, அதனால நீ இந்த முட்டைய அப்படியே எடுத்துக்கிட்டு போ, இதை விட வேற எந்த பெரிய முட்டையும் வரலன்னா கண்டிப்பா பரிசு உனக்கு தான் கிடைக்கும். முட்டைய செயற்கையா பெருசாக்குற மாதிரியான ஏமாற்று செயல்களுக்கெல்லாம் நான் துணை போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிருச்சு. இனிமே இந்த கரடியை நம்பி ஒரு பயனும் இல்ல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அந்த கோழி நடந்து வந்துகிட்டு இருந்துச்சு. எதிரில் ஒரு நரி நடந்து வர்றத பார்த்த உடனே கரடி மாதிரியே நரியும் காட்டுல புத்திசாலி தானே, அதோட கரடிக்கு இல்லாத தந்திரமெல்லாம் கூட நரிக்கு நிறைய தெரியும், அதனால நரிகிட்ட கேட்டு பார்ப்போம் அப்படின்னு முடிவு பண்ணி கோழி அந்த நரிகிட்ட தன்னோட பெரிய முட்டைய காமிச்சு, இந்த முட்டைய இதை விட பெருசாக்க முடியுமா, இதை எப்படியாவது பெருசாக்கி சிங்கராஜா அறிவிச்சிருக்கிற பரிசு எனக்கே கிடைக்கிற மாதிரி உன்னால செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டுச்சு. நரி உடனே கோழி கிட்ட சொல்லிச்சு, முட்டையெல்லாம் செயற்கையா பெருசாக்க முடியாது, ஆனா முட்டை மாதிரி ஏதாவது உன்னை காட்டி சிங்கராஜாவை ஏமாத்திர முடியும்.
எப்படியும் பரிசு வாங்கினதுக்கு அப்புறமா அந்த முட்டைய நீ திரும்பி எடுத்துக்கிட்டு தான் வரப்போற. அதுக்கப்புறம் யாராவது அந்த முட்டை பொரிஞ்சிச்சா அப்படின்னு கேட்டா, இல்ல வர்ற வழியில அந்த முட்டை கை தவறி கீழே விழுந்து உடஞ்சு போச்சு அப்படின்னு ஒரு பொய்ய மட்டும் நீ சொல்லிக்கோ. முட்டை மாதிரி ஏதாவது ஒன்ன கொண்டு வந்து இந்த பரிசு உனக்கே கிடைக்கிற மாதிரி நான் ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொல்லிச்சு. அந்த கோழியும் எப்படியாவது தனக்கு பரிசு வந்தா போதும் அப்படின்னு நினைச்சு நரியோட திட்டத்துக்கு ஒத்துக்குச்சு. அடுத்த ரெண்டு மூணு நாளும் அந்த காட்டை சுத்தி இருக்கிற பகுதிகள்ல நரி முட்டை மாதிரி ஏதாவது ஒண்ணு கிடைக்குதா அப்படின்னு தேட ஆரம்பிச்சிச்சு. அப்ப பக்கத்துல இருக்கிற ஒரு ஊர்ல சின்ன பசங்கள்லாம் ஃபுட்பாலை வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கிறத அது பார்த்துச்சு. முட்டை மாதிரி இருக்கிற இந்த ஃபுட்பாலை முட்டைன்னு சொல்லி ஏமாத்த முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை நரிக்கு வந்துச்சு. அந்த நம்பிக்கை வந்த உடனே அந்த பசங்களெல்லாம் அங்கேருந்து துரத்தி விட்டுச்சு. நரி அந்த ஃபுட்பாலை மெதுவா உருட்டிக்கிட்டே காட்டு பகுதிக்குள்ள வந்துச்சு. வரும்போதே இந்த ஃபுட்பாலை செஞ்சவன் முழு வெள்ளையா செஞ்சிருந்தா எனக்கு வேலை எவ்வளோ சுலபமா முடிஞ்சிருக்கும். யாரோட ஐடியால இத போய் இப்படி வெள்ளையும் கருப்புமா செஞ்சு வச்சிருக்கான் அப்படின்னு அந்த ஃபுட்பாலை செஞ்சவனை போய் திட்டிக்கிட்டே வந்துச்சு. காட்டுல ஒரு இடத்துல அந்த ஃபுட்பாலை ஒளிச்சு வச்சுட்டு இதை இனிமே எப்படி வெள்ளையாக்கலாம் அப்படின்னு அந்த நரி யோசிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்பதான் காட்டை சுத்தி இருக்கிற இன்னொரு பகுதியில ஒரு வீட்டுக்கு வெள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கிறது நரியோட ஞாபகத்துக்கு வந்துச்சு. எப்படியும் இந்த போட்டியில தன்னால கலந்துக்க முடியாது, அப்படியே மாட்டிக்கிட்டா கூட அந்த கோழி தானே மாட்டிக்கும், அதனால இந்த முயற்சியை செஞ்சுதான் பாப்போமே அப்படின்னு நரிக்கு நல்ல தைரியம் வந்துச்சு. ராத்திரி வேளையில யாரும் பார்க்காதப்போ மெதுவா அந்த ஃபுட்பாலை உருட்டிக்கிட்டே அந்த வெள்ளை அடிக்கிற வீட்டுக்கிட்ட அந்த நரி வந்துச்சு. அங்க இருக்கிற சுண்ணாம்பு தொட்டிக்குள்ள அந்த ஃபுட்பாலை முக்கி முழு வெள்ளையா மாத்திச்சு. முதல்ல கோழி கூட எங்கேருந்தோ ஒரு முட்டைய இந்த நரி திருடிக்கிட்டு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நினைச்சிச்சு. யாரு போட்ட முட்டை இது, இவ்ளோ பெருசா இருக்கே அப்படின்னு ரொம்ப ஆச்சரியத்தோட நரி கிட்ட கேட்டுச்சு. நரி சொல்லிச்சு, இது முட்டையெல்லாம் இல்ல, இது ஒரு ஃபுட்பால். நீ பரிசு வாங்கின உடனே எப்படியாவது கொஞ்சம் கூட தடயமே இல்லாம இந்த ஃபுட்பாலை அழிச்சிடணும், அத மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த ஃபுட்பாலை கோழிகிட்ட கொடுத்துட்டு போச்சு. பிறந்த நாள் அன்னைக்கு கோழி கொண்டு வந்த முட்டைய பார்த்து மத்த பறவை இனத்துக்கெல்லாம் ஒரே ஆச்சரியமா இருந்துச்சு. இது என்ன, இந்த முட்டை கோழியை விட பெருசா இருக்கே, இவ்வளோ பெரிய முட்டைய இந்த கோழி எப்படி போட்டிருக்கும் அப்படின்னு எல்லா பறவையும் ரொம்ப ஆச்சரியப்பட்டுச்சு. அந்த முட்டையை எப்படி கோழி போட்டுச்சுன்னு கேட்டப்போ கோழி அதுக்கு வாயை திறந்து எந்த பதிலும் சொல்லல. சிங்கராஜா கிட்டேந்து அன்னைக்கு பரிசு வாங்க போறோம் அப்படிங்கிற நம்பிக்கையோட கோழி நல்லா அலங்காரம்லாம் வேற பண்ணிக்கிட்டு அங்க வந்திருந்துச்சு. மத்த எல்லா முட்டையையும் விட கோழி வச்சிருந்த முட்டை தான் சிங்கராஜாவோட கவனத்தை கவர்ந்துச்சு. அங்க இருந்த கரடி கிட்ட சிங்கராஜா, என்ன நடுவரே, இந்த முட்டை தான் இருக்கிறதுலயே பெருசா இருக்கு, இதுக்கே பரிசு கொடுத்துடலாமா அப்படின்னு கேட்டாரு. கரடி தான் இதுக்கு நடுவரா இருக்குன்னு கோழி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. கொஞ்சம் பொறுங்க சிங்கராஜா அப்படின்னு சொல்லிட்டு கரடி ஒரு குச்சியை எடுத்துக்கிட்டு வந்து அதால கோழி கொண்டு வந்த முட்டைய தட்டி தட்டி பார்த்துச்சு. கோழி உடனே ரொம்ப பயந்து போய் கரடி கிட்ட, நீங்க ரொம்ப தட்டி அதுக்கப்புறம் என்னோட முட்டைய பொரிய விடாம பண்ணிடாதீங்க, தட்டினது போதும் அப்படின்னு சொல்லிச்சு. கரடி சிங்கராஜா கிட்ட, இது முட்டையே இல்ல சிங்கராஜா, முட்டை மாதிரி ஏதோ ஒன்ன பண்ணி கொண்டு வந்து நம்மளை ஏமாத்த பாக்குது இந்த கோழி அப்படின்னு உண்மைய சொல்லிடுச்சு. சிங்கராஜா அது ஒரு ஃபுட்பால்ங்கிறத கண்டுபிடிச்சிருச்சு. உடனே அது காட்டுக்கோழி கிட்ட, சின்ன பசங்கள்லாம் விளையாடுற ஒரு பந்தை கொண்டு வந்து முட்டைன்னு சொல்லி என்னை ஏமாத்துறதுக்கு உனக்கு எவ்வளவு துணிச்சல், மனிதர்களோட பொருளை திருடி காட்டுக்குள்ள கொண்டு வந்து என்னையே ஏமாத்துற அளவுக்கு நீ நடந்துகிட்டதுனால இனிமே இந்த காட்டுல உனக்கு இடம் கிடையாது. நீ மனிதர்களோட பொருளை திருடினதுனால இனிமே நீ மனிதர்களோடையே போய் சேர்ந்து வாழ்ந்துக்கோ. அவங்க உன்னை வறுத்து பொரிச்சு சமைச்சு சாப்பிடட்டும், அதுதான் உனக்கான தண்டனை அப்படின்னு சொல்லிச்சு. அன்னிக்கு அந்த காட்டை விட்டு ஓடி வந்த கோழியால இன்னமும் காட்டுக்குள்ள போக முடியல. மனிதர்களோட இருந்து அவங்களுக்கு ஒரு விருப்ப உணவா வேற அந்த கோழி மாறிடுச்சு. நரியோட பேச்ச கேட்டு குறுக்கு வழியில பரிசு வாங்கணும் அப்படின்னு நினைச்ச கோழிக்கு அவமானம்தான் மிஞ்சிச்சு.